இந்த போலி தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்க ஒரு சில பேர் மாதிரி, இந்த நாம் தமிழர் கட்சி மாதிரியும் ஒரு சில பேர் நமக்கு எதிராக தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நாயக்கர்களுக்கு எதிராக வந்தேரி அப்படின்ற பட்டத்தை சூட்டி இவ்வளவு பெரிய எதிர் போராட்டங்கள் நமக்கு எதிராக மாபெரும் யுத்தத்தை கட்டவிழ்த்து விட்டதற்கு பின்னும் மார்க்ஸ் சொன்ன மாதிரி மக்களுக்கான பணியை நாம எடுத்து செஞ்சோம்னா நமக்கு கஷ்டமே நம்மளை அண்டாது. சுயநலம் கலந்த மகிழ்ச்சியை நம்ம உணரவே முடியாது. மக்களுக்கான மகிழ்ச்சி, லட்சக்கணக்கான மகிழ்ச்சி தான் நம்மளுடைய மகிழ்ச்சியா இருக்கும். நம்மளுடைய சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும். இப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்ஸ் அளவுக்கு முழுமையா வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு சொல்லல. இவ்வளோ பெரிய போர் நமக்கு எதிராக நடக்கிறப்ப கூட பகுதி நேரமா கூட இந்த சமுதாயத்துல கேட்டு பிறக்காட்டினாலும் நம்மளை பிறப்பின் அடிப்படையில் ஒதுக்கக்கூடிய இவங்களா எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் ஒன்னா இணைஞ்சு பகுதி நேரமா கூட பணியாற்றணும் அப்படின்னு இந்த காணொளி வாயிலா எல்லா நம் மக்களுக்கும் அழைப்புதல் விடுக்கிறேன்.